Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை அதிரடியாய் நுழைந்து ஆய்வு மேற்கொண்ட காஞ்சிபுரம் எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன். படுக்கை வசதி இல்லாமல் பச்சிளம் குழந்தைகளோடு தரையில் படுத்து கிடந்த பிரசவித்த தாய்மார்களை பார்த்து அதிர்ச்சி. உடனடியாக படுக்கை வசதி ஏற்படுத்தி தர மருத்துவமனை நிர்வாகத்திற்கு உத்தரவு. காஞ்சிபுரம் மாவட்டத்தின் தலைநகரமான காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இங்கு அவசர சிகிச்சை, பொது மருத்துவம், குழந்தைகள் பிரிவு, எலும்பு மருத்துவம், கண் மருத்துவம், சிறுநீரக மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு மருத்துவர் சிகிச்சை பிரிவுகளுடன் எழுநூறுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதிகளுடன் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. நாள்தோறும் காஞ்சிபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்று செல்லுகின்றனர். இந்நிலையில் மகப்பேறு மருத்துவ பிரிவு ஐந்து மாடிகள் கொண்ட கட்டிடத்தில் செயல்பட்டு வருகிறது. முதல் தளத்தில் கர்ப்பிணி பெண்கள் சிகிச்சை பிரிவு, இரண்டாவது தளத்தில் பெண்கள் அறுவை சிகிச்சை மற்றும் விபத்து பிரிவு, மூன்றாவது தளத்தில் கர்ப்பிணி பெண்கள் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பகுதி, நான்காவது தளத்தில் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு பகுதி, ஐந்தாவது தளத்தில் பிரசவத்திற்கு பின்னர் பெண்கள் பராமரிப்பு பகுதி ஆகியவை செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் நாள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிரசவங்களும் ஐந்து தளங்களில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் உள்நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மருத்துவ மகப்பேறு மருத்துவ பிரிவில் போதிய அளவில் படுக்கை வசதி இல்லாமல் பிரசவித்த தாய்மார்கள் பச்சிளம் குழந்தைகளோடு தரையில் படுத்து கிடப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ சிவிஎம்பி எழிலரசன் அரசு மருத்துவமனையில் அதிகாரிகள் யாரும் எதிர்பார்க்காத நிலையில் திடீரென அரசு மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவ பிரிவில் நுழைந்து ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
சாதம் வரும் இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியல் வரும், சாதம் வரணும், கீரை வரணும்.
சாப்பாடு வந்து உங்களுக்கு கொடுக்கல. வேற சாப்பாடு கொண்டு வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன் இங்க கொடுத்தா நல்லா இருக்கு? இல்லைம்மா, இங்க கொடுக்குறது நீங்க வாங்கிக்கிறீங்க. அதனால அப்ப நீங்க தான் பார்த்துக்கணும். கீழே போகணுன்ட்டாங்களா? ஆமா, கீழே தான் வாங்கணுன்ட்டாங்க.
எல்லா வார்டுலையும் கொடுப்பாங்க சார் சாப்பாடு.
இந்த வார்டு எங்க வந்தது? ஏம்மா, நீங்க என்ன சாப்பிட்டீங்களா? எங்க சாப்பாடு எங்க? வீட்டில் கொண்டு வந்தாங்களா? இங்க வாங்கலையா? வீட்டில் இருந்தா இங்க கொடுக்கலையா?
ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுங்க.
நீங்க ஆ? எத்தனை நாள் ஆகுது? ஆ ஆ என்ன கேட்குற? அந்த காட்டை அர்ஜென்ட்டுக்கு இங்கே போட்டிருந்தா கூட பரவாயில்ல. அப்போ அது கூட உங்களுக்கு ஏன் ஏன் தோணல? யார் வீட்டு பிள்ளையோ எப்படியோ இருக்கட்டும், எங்களுக்கு உரிய சம்பளம் வந்துச்சு போதும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் என்ன அப்போ ஸ்டெப்ஸ் எடுத்தீங்க சார்? உங்களுக்கு தெரியலையா? மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் யார் யார் இங்கே டோக்கன் இன்னும் உட்காந்து சேரையில் கேட்கவே இல்லையா? Who is next in charge? எங்கே வருது? வரலையா? வீல் சேர் எத்தனை வீல் சேர்ஸ் இருக்கு தெரியுமா? ஆனால் அந்த இடத்துல கிரவுண்டில் இருக்காது.
இல்லை சார், அவர் செக்யூரிட்டிக்கு தெரியாம அந்த இடத்துல ரேம்புக்கு கீழே தாங்க சார் இருக்கும் யூஸ்வலாகவே. அவருக்கு தெரியாம வந்து மேலே வந்துட்டாருங்க சார்.
இல்லைங்களே, ஏங்க ஸ்ட்ரெச்சர்ஸ் இல்லை,
ஸ்ட்ரெச்சர்ஸும் இருக்குதுங்க சார்.
எதுவுமே அங்கே இல்லை மேடம். நான் இப்போ இல்லைன்னு பார்த்துட்டு வரேன்.
அந்த கேஷுவாலிட்டிக்கு இல்ல கிட்ட வச்சிருக்கிறாங்க.
ஒருத்தவங்க ஃபெயிண்டாகி விழுறாங்க, வெரி எமர்ஜென்சி ஃபார் டெலிவரின்னு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நியாயம் இல்லைன்னு பேசலாமா? நீங்கள் எவ்வளோ ஆர்கனைஸ் பண்ணுவோம், மதியத்துலேருந்து ஈவினிங் கூட ஆர்கனைஸ் பண்ணுவோம். அதான் நம்மளோட கெப்பாசிட்டி. இன்னைக்கு காலைல வந்தவங்க இல்லையே, இவங்க நேற்று டெலிவரி ஆகிட்டு வந்திருக்காங்க, இங்கே உட்கார வைக்கிறீங்க நியாயமான்னு இதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நேற்றுலேருந்து இங்கே உட்கார வச்சுருக்கீங்கன்னா எந்த வகையில் நியாயம்? இது வந்து நியாயமே கிடையாது. இது இது ஃபுல்லாக நிறையா இருக்கும் மேடம், அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் இல்லாமல் கவர்மெண்ட்டுக்கு பண்ணும்போது நிறைய வேலைகள் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி நீங்கள் தான் சரிப்படுத்திக்கணும். அதை அப்ளை பண்ணுறது வந்து நியாயமே இல்லை. வேறு யார் இங்கே? மேடம் மட்டும் தான் கேட்டுருக்கீங்க, வேறு யார் டாக்டர்ஸ் இங்கே டியூட்டி டாக்டர்ஸ்?
டியூட்டிக்கு ஒருத்தர் தான் இருக்காங்க சார்.
பத்திரம் குழந்தை பத்திரமாமோ பையத்துக்கு கீழே கிடசு குழந்தை நல்லா புரியும்.
சார் அப்படி வாங்க சார். பூபாலே ஏன் அப்படி அவர் எம்எல்ஏ தெரிய மாட்டேங்குது? எம்எல்ஏ தெரிய தேவையில்லையா? ஆமாம்.
மகப்பேறு மருத்துவ பிரிவுக்காக ஒரு தனி பெரிய கட்டடமே இங்கே இருக்கக்கூடிய இடத்தில் பேஷண்ட்ஸுக்கு, இந்த மாதிரி நோயாளிகள் வந்தவங்களுக்கு, பிரசவம் ஆனவங்களுக்கு படுக்கை வசதி இல்லாமல் சில சிலர் வந்து தரையில் படுக்க வைத்ததாக செய்திகள் அறிந்து அதை ஆய்வு செய்வதற்காக வந்தோம். அந்த ஆய்வின் பொழுது இணை இயக்குனர் மருத்துவமனை மற்றும் மருத்துவ அலுவலர்கள் எல்லோரோடு சேர்ந்து ஆய்வு செய்த போது செய்தியாளர்கள் நீங்களும் பார்க்கக்கூடிய நிலையில் பலர் வந்து இங்கே அதிக அளவில் எப்பொழுதுமே இல்லாத அளவிற்கு கூடுதலான பிரசவத்திற்கான உள்ள மகப்பேறுக்காகவே மட்டுமே வந்திருக்கக்கூடிய அளவில் இந்த சூழல் வந்து அவங்களால் எதிர்கொள்கிறதுக்கு கூடுதல் படுக்கை வசதி தேவைப்படுகிற நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக வந்து இங்கே ஒரு ஒரு ஃப்ளோரில் ஐந்தாவது மாடியில் இருக்கக்கூடிய இடத்துல தான் இது மாதிரி இருந்தது. ரெண்டாவது மாடியில் ஒரு வார்டு வந்து அவசர சிகிச்சை பிரிவுன்னு என்று பொதுவாக பெண்களுக்காக அவசர சிகிச்சை பிரிவுக்காக ஒன்று ரிசர்வாக இருந்திருக்கு. அந்த இடத்தில் இப்பொழுது அங்கிருந்த பேஷண்ட்டெல்லாம் டெங்கு போன்ற அவசர சிகிச்சை பிரிவுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த பிரிவுக்கு மாற்றப்பட்டவர்களை இது முழுக்க முழுக்க மகப்பேறு மருத்துவத்துக்காக வந்தவர்களுக்காக மட்டுமே என்ற அளவில் அந்த வார்டை ரெண்டாவது மாடியில் இருக்கக்கூடிய அந்த வார்டு முழுவதும் இப்போ அதை சுத்தம் செய்யப்பட்டு அங்கே யாரெல்லாம் படுக்கை வசதி இல்லாமல் இருந்தார்களோ அவங்க எல்லாருமே இப்போ படுக்கை வசதி கொண்டதாக கொண்டு போய் அவங்கள அனுமதித்து விட்டு தான் இப்போ நான் வந்து உங்களை சந்திக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் இனி வருங்காலத்தில் ஏற்படக்கூடாது என்று மருத்துவ பெருமக்களிடம் கேட்டிருக்கிறேன். அவங்க மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது, ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பான சில பில்டிங்ஸ் இங்கே இருக்கக்கூடியது. மேல் சர்ஜிக்கல் வார்டு என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கான அறுவை சிகிச்சை வார்டு என்று ஒன்று இங்கே இருக்குது. அது ரொம்ப ரொம்ப பழமையான கட்டிடம். எனவே அதை இடித்து விட்டு ஒரு புதிய கட்டிடம் தேவை என்ற நிலை இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பாகவே நாம் ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களிடம் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். இது குறித்து மிக விரைவில் அதற்கான க ஏன்னா அது இடிக்கிறதை பற்றி மட்டும் இல்லை, இடித்தாலும் பெரிய கட்டிடமாக கட்டப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு நிதி ஆதாரத்திற்காக அதற்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. மிக விரைவில் புறநோயாளிகளுக்கான ஒன்று தனி பிரிவு இப்போ இருக்கக்கூடியதும் பத்தலை. நான் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் மூவாயிரம் பேர் வரக்கூடிய ஒரு மருத்துவமனையாக இருக்கிறதுனால புறநோயாளிகள் பிரிவுக்கும் புதிய கட்டிடமும், அதே போல் உள்நோயாளிகளுக்கான கூடுதல் கட்டிடமும் கட்டுவதற்கான இடத்தை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அதற்கான திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதை கேட்டு பெற்றுத் தருகிறேன் என்று அமைச்சர் சொல்லியிருக்கிற காரணத்தினால் அது மிக விரைவில் தீர்க்கப்படும். இப்பொழுதைக்கு இந்த இடத்தில் இந்த பிரச்சனைகள் நிகழாமல் இருப்பதற்காக மருத்துவர்களிடம் நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன்.
நடவடிக்கை என்ன இருக்குங்க?
இது குறித்து வந்து
இப்போ நீங்கள் ஒரு ஒரு திருப்பதி குன்றத்தை சேர்ந்த திரிஷான ஒரு லேடி வந்தாங்க. அவங்களே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பத்து நிமிஷத்துல டெலிவரி ஆயிடுச்சு.
ஆமாம்
அவங்க விட்டுருந்தாலும் மயக்கம் போட்டு நீ தாங்கள் போகும்போது தான் அந்த பகுதியில் கலந்து போனாங்க.
ஆமாம் உண்மை உண்மை.
இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையாக இருக்குது.
இப்போ அந்த அதான் இப்போ நான் வந்திருக்கு இப்போ இது ஆய்வில் இருக்கும் பொழுதே நான் எதேச்சா நாங்கள் எல்லாரும் வந்தோம். அப்படி அந்த ஆய்வில் இருக்கும்போது வரும்போது பார்த்ததுல ஒரு பெண்மணி ரொம்ப கரெக்டாக இந்த டெலிவரின்ற அந்த நேரத்தில் வந்திருக்காங்க. அவங்களால முடியாமல் அங்கேயே விழுந்துட்டு இருக்காங்க. அதாவது சாஞ்சி உட்காந்துட்டாங்க, அப்படியே முடியல அந்த அம்மாவால். விரைவாக மருத்துவர்கள் செயல்பட்டதின் விளைவாக நம்ம அழைத்து சொன்னதின் பேரில் ஒரு நார்மல் டெலிவரியிலேயே வந்து அந்த குழந்தை பிறந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒன்று. ஸோ நீங்கள் எல்லாமே வந்திருந்த நேரத்தில் உங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களோடு அந்த குழந்தை பிறந்திருப்பதாக தான் நான் கருதுகிறேன். இந்த மாதிரி செய்கைகள் இனி வரும் காலங்களில் நடக்கக்கூடாது என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறேன். விரைவாக எந்த பேஷண்ட் வந்தாலும், அதுவும் குறிப்பாக மகப்பேறு மருத்துவத்துக்கு வரக்கூடியவர்கள் உடனடியாக அவர்கள் அணுகக்கூடிய வகையில் ஒரு ஹெல்ப் டெஸ்க் என்று சொல்லக்கூடிய வகையில் இங்கே நிரந்தரமாக ஒன்று அமைக்கவும், ஸ்ட்ரெச்சர்ஸ் அந்த வீல் சேர் எந்த நேரத்திலும் இங்கே எந்த நேரத்திலும் இருக்க வேண்டும் என்றும், அந்த ஹெல்ப் ஹெல்ப் டெஸ்க்குன்னு சொல்லக்கூடிய உதவி நாற்காலி அந்த இடத்துல இருக்கிற பொழுது, அந்த மேஜை இருக்கிற பொழுது யார் வந்தாலும் அவர்களுக்கு அந்த உள்ள மருத்துவர்களுக்கு தேவைகளுக்கேற்ப அவங்களுக்கு சிக்னலிங் கொடுக்குற ஒரு விஷயத்தை வருங்காலங்களில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் அதே போல் பார்வையிட வந்தவர்கள் பார்வையாளர்களுக்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலேயே இப்பொழுது கட்டிடப் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அது நிறைவு பெற்ற பிறகு அவர்களும் அங்கே தங்கி குழந்தைகளோ அவங்க உறவினர்களை பார்த்து கொள்றதுக்கான நிலைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் அவர்களை அவசரத்துக்கு அழைப்பதற்கோ அல்லது அங்கே ஒரு அதே போல் உடன் இருப்பவர்களுக்கான அந்த தங்கும் இடமாக அங்கே வை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்கேயும் அழைக்கணும்னா அவங்க இருக்கும் பொழுது ஒரு அட்ரஸிங் சிஸ்டத்துக்கான ஒன்றை விரைவாக செய்து தர வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். இது போன்ற இந்த சில நேரங்களில் இது மாதிரி வந்த நேரத்தில் செய்தியாளர் நீங்கள் கேட்டதை போல் ஒரு பேஷண்ட் வந்த நேரத்தில் விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்கு தவறிவிட்டு இருந்தால் இன்றைக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குமேயானால் அது தவறு என்பதனால்தான் மிக கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கோம். இதற்கு பொறுப்பாக நம்மளுடைய இணை இயக்குநரிடம் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். இது குறித்து வந்து மாண்புமிகு அமைச்சரிடமும் இது குறித்து நான் தகவல் தெரிவிக்க இருக்கிறேன். இதை விரைவாக இன்னொரு ஆய்வும் மேற்கொண்டு எங்கெல்லாம் கூடுதல் பணியாளர்கள் தேவையோ அவர்களை நியமிப்பதற்கு குறித்தும் நடவடிக்கை எடுக்குவதற்கும், இந்த நடவடிக்கைகள் தவறுகிற பட்சத்தில் இதுக்குரிய யார் பொறுப்போ அந்த அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.